Bigg Boss Sivakumar அவர் வந்து சிவாஜியோட பேருன்னு சொல்லியிருந்தாரு. உண்மையா அவர் சிவாஜியோட பேரன் தானா சார்?
ஏன்னா ஸ்ரீபிரியாவுடைய அக்கா வைஜெயந்தியை தான் ராம்குமார் சிவாஜி கணேசன் மூத்த மகன் திருமணம் செய்யாமல் ரெண்டாவது துணைவியாக வைத்திருந்தார். ராம்குமாருக்கும் வைஜெயந்திக்கும் பிறந்த பையன்தான் அந்த சிவகுமாருங்கிறது. அந்த சமயத்தில் ஸ்ரீபிரியா பத்திரிகையாளரிடம் சிவாஜி பேரன் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாளே நடிகர் சிவாஜி வீட்டுல இருந்து போன் வந்துச்சு. தயவு செய்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வேண்டுகோள், சிவாஜி பேரன்னு அவர் சிவாவை சொல்லாதீங்க, ஏன்னா அவர் சிவாஜியோட லீகலி ஹேர் இல்லை, லீகலி கிராண்ட்சன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிவாஜி தரப்பிலிருந்து இதுவரைக்கும் எந்த உதவியும் அங்கீகாரமாகவோ அனுமதி பெற்றோ செய்யல. அது எல்லாருக்கும் தெரியும். ஏங்க என் பையனே இல்லைன்னு சொல்றவரு எப்படி வேணா குடும்பத்துக்கு தெரியாம சில உதவிகள் செஞ்சிருக்கலாம், அது வந்து வெளியே தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டார். செய்யலை,
இப்ப இந்த விஷயம் வந்து சிவாஜிக்கு தெரியுமா?
நல்லா தெரியும். இது பற்றி பெரிய சண்டையே நடந்துச்சு. அது வந்து சில விஷயங்கள் பிஹைண்ட் ஸ்கிரீனு வேண்டாம். சிவாஜி குடும்பத்துல துப்பாக்கி சூடு கூட நடந்துச்சு. அதெல்லாம் யாரா வெளியே சொல்றாங்களா என்ன? இதுவரை வைஜெயந்தி சிவாவுடைய அம்மா ராம்குமார் தான் என்னுடைய புருஷன் சொல்லவே இல்லை. ஏன்னா
ஆனா இப்ப இவருக்கு கல்யாணம் நடந்தது இல்லை சார், ஒரு நடிகை சுஜான்றவங்க கூட. இப்ப இந்த கல்யாணத்துக்கு வந்து கமல் தான் நடத்தி வச்சிருப்பாரு.
ஆமா சுஜா வருணி. ஆனா மற்ற திரைப்பிரபலங்கள் பெரும்பாலும் போகலை, அதை நீங்க கவனிச்சிருக்கணும். ஆனா சுஜா வருணியோ இதுவரைக்கும் நடிகர் சிவாஜி கணேசனுடைய பங்களாவான அன்னை இல்லத்துக்குள் வாசப்படியில் கூட போயிருக்க மாட்டாங்க.
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
bigg boss shivakumar அண்மையில் அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துட்டு ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினார் சார். அவர் வந்து சிவாஜியோட பேருன்னு சொல்லியிருந்தாரு. உண்மையா அவர் சிவாஜியோட பேரன் தானா சார்?
கூட்டி கழிச்சு பார்த்தா அவர் பேரன் தான் வருது.
ம்
அதாவது இல்லீகல் லீகல்னு ஒன்று இருக்கு.
ம்
சிவாஜி கணேசனே அது இல்லீகல்னு சொல்லிட்டாரு, ராம்குமாரும் இல்லீகல்னு சொல்லிட்டாரு.
ம்
இது எப்படின்னா பத்திரிகையாளனுங்கிற முறையில் அவர் வந்து சிங்கக்குட்டிங்கிற படத்தில் நடித்தார்.
ம்
அந்த சிங்கக்குட்டிக்கு பேக்ரவுண்ட் எல்லாமே நடிகை ஸ்ரீபிரியா தான்.
ம் ம் ம்
ஏன்னா ஸ்ரீபிரியாவுடைய அக்கா வைஜெயந்தியை தான்
ம்
ராம்குமார் சிவாஜி கணேசன் மூத்த மகன்
ம்
திருமணம் செய்யாமல் ரெண்டாவது துணைவியாக வைத்திருந்தார். ராம்குமாருக்கும் வைஜெயந்திக்கும் பிறந்த பையன்தான் அந்த சிவகுமாருங்கிறது.
ம்
சிவா அவர் தான் சிங்கக்குட்டி படத்தில் கதை நடிச்சிருந்தார். அந்த சமயத்தில் ஸ்ரீபிரியா பத்திரிகையாளரிடம் சிவாஜி பேரன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அடுத்த நாளே நடிகர் சிவாஜி வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு, தயவு செய்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வேண்டுகோள், சிவாஜி பேரன்னு அவர் சிவாவை சொல்லாதீங்க, ஏன்னா அவர் சிவாஜியை விட லீகலி ஹேர் இல்லை, லீகலி கிராண்ட்சன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
ஒரு குடும்பத்திலிருந்து இப்படி ஒரு மறுப்பு வருகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ளணுமா வேண்டாமா?
ம்.
அதுக்கப்புறம் ஸ்ரீபிரியாவும் சைலண்ட் ஆகிட்டாங்க, பத்திரிகையாளரும் சைலண்ட் ஆகிட்டாங்க. அந்த சிங்கப்புட்டி என்ற படமும் தோல்வி அடைந்தது.
ம். ம்.
அந்த சிங்கம்ங்கிறது எதுக்காக வச்சதுன்னு சொன்னால், அதுவும் அந்த தேவர் அந்த முக்குலத்தோர் சம்மந்தப்பட்டதுக்காக அந்த சிங்கம் குட்டின்னு பேர் வச்சாங்க.
ம்.
எல்லாமே எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியை தரவில்லை, பேரை தரவில்லை. அதுக்கப்புறம் ஸ்ரீபிரியாவும் அதை பற்றி வற்புறுத்திக்கல, வைஜெயந்தியும் அதை பற்றி இதுவரை வைஜெயந்தி சிவாவுடைய அம்மா ராம்குமார் தான் என்னுடைய புருஷன் சொல்லவே இல்லை.
ம். ம்.
ஏன்னா ராம்குமார் உறவு வைத்திருக்கும் போதே அந்த நிபந்தனை வச்சாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
இதான் உண்மை. இப்போ பிக் பாஸ்ல அவர் மீண்டும் பேர் கிடைக்கும், மீண்டும் சினிமாவுக்கு என்ட்ரி வரலாம், இல்லை டிவி சீரியல் நடிக்கலாம் அப்படின்னா, அவர் சிவாஜி கணேசன் மகன் பேரன் இல்லை என்று ராம்குமாரும் நடிகர் பிரபுவும் சொல்லும்போது சினிமாக்காரங்க யாரும் அவங்க பேச்சை தான் கேட்பாங்களே தவிர மற்றவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
எதுக்கியா சிவாஜி ரசிகர்களும் பார்க்க மாட்டான், பிரபு ரசிகர்களும் பார்க்க மாட்டான், எதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ம். ம்.
இது ஒரு இயல்பான விஷயம்.
ம்.
இது சிவாஜி குடும்பத்தில் மட்டும் இல்லை, இப்போ வேறு பல குடும்பத்துலேயும் நடந்திருக்கு. இவர் இப்போ பிக் பாஸில் போகிறாரு, போய் அவர் சொல்லியிருக்கிறாரு, அவருடைய வாழ்க்கை இதை சொல்லியிருக்காருன்னு சொன்னால் அதை நிறைய பேர் கண்டுக்கலை.
ம்.
நீங்கள் கண்டு இதை என்கிட்ட கேட்குறீங்க, நான் உண்மையை சொல்லிட்டேன்.
சார், இப்போ அவங்க அந்த செட்டில்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்களா சார்? இப்போ ஏன்னா முதல் மனைவிக்கு 3 குழந்தைகள் சார் இப்போ ராம்குமாருக்கு. இப்போ இவர் கூட பிறந்த இன்னொருத்தர் இருக்காரு. அந்த செட்டில்மெண்ட் வந்து இவருக்கு கொடுத்துருப்பாங்களா சார்? ஏன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தேன்னு சொல்லியிருப்பாரு. எங்கள் அம்மாவும் நானும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு சார் இவர்.
ஏங்க, ஸ்ரீபிரியாவுக்கு ஒரு வீடு இருக்குது.
ம். ம்.
அந்த வைஜெயந்தி அப்போ அந்த சமயத்தில் எல்லாரும் சேர்ந்து தான் வாங்கினாங்க. ஸ்ரீபிரியாவுடைய அக்கா வந்து ஒரு அம்மா அப்பாவும் சரி அம்மாவும் சரி பெரிய கலைஞர்கள்.
ம். ம்.
அவங்க வந்து ஏப்பசாப்ப குடும்பம் இல்லை.
ம். ம்.
அதனால் ஸ்ரீபிரியா அவங்க தங்கச்சிக்கு எல்லாம் செய்வாங்க.
ம்.
ஆனால் சிவாஜி தரப்பிலிருந்து இதுவரைக்கும் எந்த உதவியும் அங்கீகாரமாகவோ அனுமதி பெற்றோ செய்யலை. அது எல்லாருக்கும் தெரியும். ஏங்க, என் பையனே இல்லைன்னு சொல்றவர் எப்படி வேணா வேணா குடும்பத்துக்கு தெரியாம சில உதவிகள் செஞ்சிருக்கலாம்.
ம். ம். ம்.
அது வந்து வெளியே தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டார், செய்யலை.
ம். ம். இப்போ இந்த விஷயம் வந்து சிவாஜிக்கு தெரியுமா சார்?
நல்லா தெரியும்.
ஆ.
இதை பற்றி பெரிய சண்டையே அடைஞ்சு அது வந்து சில விஷயங்கள் பிஹைண்ட் the screen வேண்டாம்.
ஆ. ம்.
சிவாஜி குடும்பத்தில் துப்பாக்கி சூடு கூட நடந்துச்சு, அதெல்லாம் யாராவது வெளியே சொல்கிறாங்களா என்ன?
ம்.
முதல்வர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது தான் சிவாஜி வீட்டில் குடும்பம் நடந்துச்சு, சூடு நடந்துச்சு, துப்பாக்கி சூடு நடந்துச்சு.
ம்.
அதை பற்றி எஃப்ஐஆர் போடலை, ஒன்றும் போடலை.
ம். ம்.
அதனால் பெரிய இடத்துல சில விஷயங்கள் அங்கங்கே சில தவறுகள் நடக்கும், அதை பெருசாக நாம் சொல்லிக்கூடாது. அதெல்லாம் பர்சனல் விஷயங்கள்.
ம். ம்.
சார், பர்சனல் விஷயங்கள் நாம் ஏன் போட்டு தோண்டி எடுக்கணும் சொல்லுங்கள்?
ம். ம்.
அது அவங்க பர்சனல் விஷயங்கள், அவங்களே அதை பற்றி கவலைப்படல, நாம் ஏன் கவலைப்படணும்? நேயர்களும் கவலைப்பட மாட்டாங்க.
ம். இப்போ அந்த சிங்கக்குட்டின்னு அந்த படம் வந்தது சார். இது பெரிய அளவு பேசும் பொருளா இந்த படம் வந்து மாறல. அதுக்கப்புறம் அந்த வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைக்கவே இல்லை சார். இந்த வாய்ப்புகள்லாம் இவங்க தான் மறிச்சாங்களா ராம்குமார் தரப்புல இருந்து?
ஏங்க, ஒன்று சொன்னால் 100 புரிஞ்சுக்கிங்க. என்னுடைய மகன் ராம்குமார் அங்கீகரிக்கலன்னு சொன்னா நீங்க சொன்னது உண்டா இல்லையா?
ம்.
அப்படித்தான் கணக்கு பண்ணணும், வேற என்ன கணக்கு பண்ணணும்?
ம்.
இல்லைங்க, அவருக்கு வர்ற சான்ஸ் எல்லாம் ராம்குமார் தான் தடுத்தாருன்னு சொல்றதுக்கு நான் உடம்புட மாட்டேன்.
ஆனா இப்ப இவருக்கு கல்யாணம் நடந்தது இல்லை சார், ஒரு நடிகை சுஜான்றவங்க கூட. இப்ப இந்த கல்யாணத்துக்கு வந்து கமல் தான் நடத்தி வச்சிருப்பாரு.
ஆமா, சுஜா வருணி. அது கமல் வந்து ஸ்ரீபிரியா தயாரித்த படங்கள் நடித்தார், அந்த நன்றி கடனுக்காக நடத்தி வச்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் மற்ற திரைப்பிரபலங்கள் பெரும்பாலும் போகலை, அதை நீங்கள் கவனிச்சிருக்கணும்.
ம்.
சுஜாவரணி என்பவர் ஒரு நடிகை, காதலிச்சு திருமணம் செய்து கொண்டார்.
ம்.
அது எனக்கு தெரியும். சுஜாவரணிக்கும் சிவாவுக்கும் குழந்தைகள் இருக்குங்கிறது எனக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனால் சுஜாவரணியோ ராம்குமாரோ இதுவரைக்கும் நடிகர் சிவாஜி கணேசனுடைய பங்களாவான அன்னை இல்லத்துக்குள் வாசப்படியில் கூட போயிருக்க மாட்டாங்க, போகலை.
ஏன் அந்த மாதிரி உள்ளே விடாம இந்த அளவுக்கு பண்றாங்க?
ஏங்க, ஆரம்பத்தில் சொல்லிட்டு அவர் என் மனைவி இல்லை, என் மக இல்லைன்னு சொல்லும்போது எப்படி உள்ள விடுவாங்க? இல்லை இவங்க தான் போவாங்க.
ம்.
அந்த கேள்விக்கே இடம் இல்லையே.
ஆனா சார், இப்ப கூகுள் எல்லாம் பார்க்கும்போது இவரோட ஃபாதர் யாருன்னு பார்த்தா ராம்குமார்னு போட்டிருக்காங்களே சார்.
இருக்கலாங்க, இல்லைன்னு யார் சொன்னா? அது ஏற்றுக்கணும் இல்லை. கூகுளில் நீங்கள் இஷ்டத்துக்கு போடலாம். கூகுளில் வந்து என் ஊர் பேரையும் மாற்றி போட்டிருக்காங்க. அதை போய் நம்ம அதை நீங்கள் கூகுளில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லி பாருங்க, அது சாட்சியாக ஏற்கப்பட மாட்டாது.
ம். ம். இதை வந்து யார் சார் இப்ப ஏத்துக்க மாட்டாங்க? ராம்குமார் ஏத்துக்க மாட்டாரா, இல்ல ராம்குமார் அவங்க மனைவி வந்து ஏத்துக்க மாட்டாங்களா சார்?
ஏங்க, ராம்குமாரையும் ஏற்றுக்கல, ராம்குமார் மனைவியும் ஏற்றுக்கல, பிரபுவும் ஏற்றுக்கல.
சார் இப்போ
எங்கிட்டே கூப்பிட்டு சிவாஜி குடும்பத்தை சேர்ந்தவங்க சொன்னாங்க, அது ஏன்னே போடுறீங்க, அந்த உங்களுக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நானும் அதை ஏற்றுக்கிட்டேன்.
இந்த சிவாஜி குடும்பத்துல இந்த மாதிரி இந்த நடிகை கூட இந்த உறவு வச்சுட்டு பின்னால வந்து இல்லைன்னு சொல்லி ஒரு சம்பவம் வந்து இருந்துட்டே தான் சார் இருக்கு. இப்போ சிவாஜி இருக்கும்போது ரத்னமாலான்னு சொல்லிட்டு ஒரு நடிகை கூட சேர்த்து வச்சு பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ராம்குமார் வந்து இப்போ ஸ்ரீபிரியா அவங்க அக்கா கூட சேர்த்து வச்சு பேசுறாங்க. பிரபு வந்து குஷ்பு கூட சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வெளி இருந்தாங்க.
பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ வரைக்கும் அந்த டாக் இருந்துட்டு தானே சார் இருக்கு.
ஏங்க, அவங்க ரெண்டு பேரும் இப்போ மிகச்சிறந்த நண்பர்களாயிட்டாங்க. அவங்க காதலர்கள்ங்கிறத தாண்டி இப்போ ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டாங்க.
ம் ம்
அது நண்பர்கள்ங்கிற முறையில் அதெல்லாம் அங்கே பழசை மறந்துடணும்.
ம் ம் ம்
நண்பர்களாக நடிப்போங்க, நம்ம ஏன் அதை எதுக்கணும்? மறுபடியும் மறுபடியும் ஏன் அதை பழசை கிளறிட்டு இருக்கணும்?
ம் ம் ம்
ஏன்னா குஷ்புவுக்கும் வயசு வந்த பொண்ணுங்க இருக்குது, பிரபுவுக்கும் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்
அப்படி இருக்கும்போது எதுக்கு அது குப்பைன்னு ஒதுக்கி தள்ளி விட்டாச்சு, அதையே போய் மோந்துட்டு இருக்கணும்.
ம். சரி சார், ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.